நாம் எல்லாம் முன்னே சேர்த்தால் நாம் ஆட்சியரியம் நமக்கு வரும் அதையும் பார்த்த வேண்டும் எங்கள் கிட்ட கே அவங்க கிட்ட கேட்கறதுலாம் வேண்டாம் நாம் வாங்க நம்ம ஆளுவோம் நம்ம ஆளுகிட்ட காலம் வந்து விட்டது மற்றவன் வந்து எவ்வளவு காணமோ நம்ம இருக்க போறோம் அவங்க நம்ம ஒன்று செய்ய போகவே கிடையாது நமக்கு தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எப்படி கிடையாது நம்மளுக்கு தேவை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் வேண்டும் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமை மிக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ள நாடார்கள் சட்டம் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதே போன்று தொழில் புரட்சி செய்தவர் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா அது சேலம் ஸ்டீல் பிளான்ட் டைம் டேங்ரி பெரம்பூர் ரயில்வே இல்ல பிஹெச்எல் கோச் பிஹெச்சி என்எல்சி நிர்வாகம் இந்துஸ்தான் போட்டோ பில்லா தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் கண்ம வீரன் அதன் பிறகு நீர் மேலாண்மை புரட்சியை செய்தவர் எனக்கு ரொம்ப பிடித்தது பிடித்ததல்ல நீர் பாசு திட்டங்களை உருவாக்கியவர் கண்ம வீரன் அவர் மட்டும் அதை செய்யலனா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு வறண்ட மாநிலமாக இருந்திருக்கும் காரணம் அதன் பிறகு வந்தவர்களுக்கு நீர் மேலாண்மை என்னன்னு தெரியல தெரியல இருக்கு அது அரசியல் இது சமூக நீதி மாநாடு அதாவது ஆனா பள்ளிக்கூடத்தையும் கல்லூரியோ திறந்த ஆனா இப்போ அந்த பள்ளிக்கூடத்த கல்லூரியில் முடிப்படி அரசு பள்ளிக்கூடங்கள் அவர் அத்தனையோ தொழிற்சாலைகளே கொண்டு வந்துவர் இப்ப அந்த தொழிற்சாலையில மூடின்னு வர்றாங்க இவர்கள் மூடிக்கொண்டிருக்கிறாங்க இவர்கள் எல்லாம் மூடிக்கொண்டு யாரு புதிய நீர் பாச திட்டங்களை உருவாக்கியார் பன்னிரெண்டு அண்ணைகளை கட்டினார் ஏழை குலங்களை உருவாக்கினார் இவர்கள் அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அதை காணாமல் போய்விடும் சூழலில் உருவாக்கி அவர்கள் எல்லாம் ஆக பின் என்னுடைய மறுப்புர் ஐயாவது திருநிக்க நாடா சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு சமுதாயம் காரணம் உடைபால் உயர்ந்து சொன்னாங்க நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய திருமணமிக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ள போகக்கூடாது நாடார்கள் அங்கு செல்லக்கூடாது என்று சட்டப்படுத்தது அதை சட்ட ரீதியிலே முறியடித்த பெருமைமிக்க நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முடியடித்தார்கள் இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அரங்காவலர்கள் நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள் அதுதான் இயற்கை நீதி இது உழைப்பால் வந்தது வேற எது உழைப்பால் வந்தது உங்களை வழி அந்த காலத்தில் இருந்து இந்த சமுதாயத்தை சார்ந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருந்தார்கள் அதை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள்

அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல பல முறை நான் வந்துட்டு இருக்கிறேன் தென் மாவட்டத்தில் ஏன் இங்கே தொழிற்சாலை இல்லை ஏன் வேலை வாய்ப்பு இல்லை ஏன் நீர் மேலாண்மை திட்டங்கள் வரவில்லை ஏன் ஏன் இந்த கேள்விதான் இருக்கிறது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் தரிகோன்ராஜன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார் அவர் சொன்னதை நேற்று நான் அண்ணா திமுக கேட்டேன் எங்களுக்கு எப்படி செய்ய போடுங்க திமுக வராது அவங்க நான் கேட்க போறேன் எல்லாருக்கும் நான் கேட்டு இருக்கேன் நான் கேட்கிறேன் தரிகோல் ராஜன் அண்ணாச்சி அவர்களை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நாம் ஆட்சி அதிகாரம் நமக்கு வரும் அதை உருவாக்க வேண்டும் கிட்ட கேட்கிறது அவங்க கிட்ட கேட்கறது வேண்டாம் நாம் வாங்க நம்ம ஆளுவோம் நம்ம ஆளுகின்ற காலம் வந்து விட்டது மற்றவங்க நம்பி எவ்வளவு காலமாக நம்ம இருக்க போகிறோம் அவங்க நமக்கு ஒன்றும் செய்ய போவது கிடையாது நமக்கு தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது நமக்கு தேவை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் காலம் வந்துவிட்டது நாம் மீண்டும் சொல்வது தென் மாவட்டத்தில் ஏன் வளரல ஏன் தொழிற்சாலை இல்லை ஏன் இங்கே திட்டம் சேரவில்லை தன்னுடைய கேள்வி இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் என்னுடைய மருத்துவர் ஐயா பாண்டாய் மகிழ்ச்சி ஒரு சின்ன உதாரணம் காவேரி குண்டா திட்டம் இதை வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம் காவிரியில கரூர் வந்து காவிரியில ஒரு தருப்பணம் கட்டி அங்க இருக்கிற தண்ணிய ஆறு மாவட்டங்கள் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் கரூர் மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாங்களை போய் இணைக்கணும் இதற்கு போராட்டங்கள் அறிவிப்பு தான் வந்தது இதுதான் இன்றைய காலத்தில் அவசியம் நம்ம கடந்த கால பெருமை பேசிக்கிட்டே இருப்போம் அது தெரியும் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும் வருங்கால தலைமுறைகளுக்கு தெரியணும் ஏன்னா அது அது வரலாறு மிக மிக முக்கியம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நடந்த கால வரலாறு நீங்க பேசியே ஆகும் இப்ப இருக்கிற பள்ளங்கள அது சினிமா பார்த்தா போதும் போன சீட்டு அவன் என்ன நடக்கிறது தெரியல அவனுக்கு அவசியமாக அவனுக்கு வரலாறு தெரியணும் கடந்த கால வரலாறு உண்மையிலே தெரியும் தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறைகள் நன்றாக வளம் உண்மையாக இருக்கும் அந்த வளர்ச்சி அதே போன்ற சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்தது பாத்தீங்க அந்த வெள்ளம் அதிக பாதிப்பு தூத்துக்குடி மாவட்டம் தான் பாதிப்புள்ளோரில் அந்த தூத்துக்குடியில மழையினால பாதிப்பு இது பாதிப்பு நான் பார்த்தது கிடையாது ஆறு நாள் பிறகு அந்த தூத்துக்குடி நகரத்துக்கு நான் போறேன் ஆறு நாளைக்கு பிறகு அந்த தூத்துக்குடி நகரம் அந்த அந்த நகரத்துக்கு உள்ள ரெண்டு பிரதான சாலைகளை தான் என்னால் போக முடியும் மற்ற சாலைகள் தண்ணீர் தெரியுது

அதே வேலையிலே அதை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் தாமிரபரணியை பாதுகாப்போம் பாம்பாஸ் வந்து புன்னதாய் வரைக்கும் ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் நடைபயணம் போயிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தல தண்ணியை நம்ம திருப்பி விடணும் தாமிரபரணி நம்பியாறு கருப்பாறு பச்சையார் எலுமிச்சாறு கோலையாறு இதெல்லாம் இணைக்கணும் இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் அவசியம் இது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் இதெல்லாம் நீங்க அவசியமா தெரிஞ்சுக்கணும் அவசியமா தெரிஞ்சுக்கணும் நீங்க எல்லாம் இந்த பிள்ளைன்னு நெருத்துக் கொள்ளவேட்டேனா நம் எதிர்காலத்தில் உள்ள மிகப்பெரிய சோதனை இதனால தான் வர இருக்கிறது கிளைமை சேஞ்ச் குளோபல் வாமிங் மழை இருக்கும் போது இல்ல இப்ப ரெண்டு வருஷம் மழை வந்தது வரும் அடுத்த பத்தாண்டுகள் மழையே இருக்க போதுல்ல பஞ்சம் வர போகுது உள்ள பன்றா புகைல்லா பஞ்சம் வரா போகுது மிட்ட மோசமா இருக்கும் அதுக்கு திட்டங்கள் நிதிகேஷ் அடாப்டேஷன் முன்னே செஞ்சு திட்டங்கள் இதுதான் திட்டங்கள் எப்போ அந்த காலத்துல நம்முடைய கருமவேறன் அவர்கள் மதித்த திட்டங்கள் பதிமூன்று திட்டங்களை விடுத்தார் அதன் பிறகு வந்தவர்கள் ஒரு திட்டம் ஒன்றும் ஒன்று கொடுக்கலையா இருக்கிற திட்டத்தை ஒன்றும் நிறைவேற்றலையே ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு திட்டம் இருக்கிறது இதைத்தான் எதிர்பார்க்கின்றோம் தான் எங்களுக்கு வேண்டும் என எங்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம் அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்லிவிட்டேன் வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும் இந்த காலம் வந்து நான் மாட வேண்டும் ஏதோ அந்த சீட்டு இந்த சீட்டு அதெல்லாம் நம்ம ஆளணும் அவர்கள் ஆண்டதின் போதும் வாய்ப்பு கொடுத்தாச்சு நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு ஆண்டு பார்ப்போம் செரிய ஒதுங்கி ஆண்டு காலம் ஒரு ஐந்து காலம் ஆண்டு பார்ப்போம் நிச்சயமாக நோக்கம் எல்லாம் வளர்ச்சி கிட்ட வளர்ச்சி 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 சபவனி சமீபத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒரு கருத்து நடத்தணும் சென்னையில நடத்தணும் மதுரை நடத்தணும் கோவையில நடத்தணும் அப்புறம் நடத்தணும் சின்ன நடத்தணும் அப்ப மதுரை நடத்த போது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள் கைபோர்நாயன் அவர்கள் வந்தாரு அவ்வளவு தெளிவா அவ்வளவு அருமையா பேசினார் உறுமையா அவ்வளவு உண்மையா பேச்சு ரொம்ப பிடிச்சது அந்த பேச்சு எனக்கு சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன அந்த சாதி நிறைய பேருக்கு சாதியா சாதி வச்சுதான் அவங்க அரசியல் பண்றாங்க ஆனா அந்த சாதிக்கு இவங்க எதுவும் செஞ்சு கிடையாது அதை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நான் கேட்கிறது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பதா என்ன இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு நமக்கு மத அடிப்படையிலோ மொழியோ இனமோ மாநில அடிப்படையில் கிடையாது அந்த இடஒதுக்கீடு அந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெள்ளையர்கள் வெள்ளக்கார எடுத்து போன கடைசியில் தொண்ணூத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையர்கள் அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட்டு வராங்க என்னுடைய கோரிக்கை என்ன இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு காலத்துல எந்தெந்த சமுதாயம் முன்னேறி இருக்குது எந்த சமுதாயம் பின்னணி இருக்கிறது எந்த மோசமாக இருக்கிறது அந்த கேட்கணும்

ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க எல்லா மாநிலத்திலும் எடுத்துட்டாங்க ஆந்திராவில் எடுத்து எடுத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடுல முடிச்சிட்டாங்க தெலுங்கானா அடுத்த வாரம் அறிவிக்கிறாங்க பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க எல்லாருக்கு அது அவசியமான இது சாதினா சாதியோட எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு அது வேண்டாம் அது இல்ல அது எங்க நோக்கம் கிடையாது ஒவ்வொரு சமுதாயமும் எந்த நிலையில் இருக்கிறார்கள் குடிசையில் வாழ்கிறாங்களா இல்ல வீடு இருக்கிறதா அந்த வீட்டுல எவ்வளவு அரங்கு இருக்கிறது

அதுதான் நம்மளோடைய நோக்கம் அதுதான் நம்முடைய ஒழிய தமிழ் அவர்களுடைய காமராஜர் அவர்களோடைய நோக்கம் பாச்சாளிம கட்சி தவிர எந்த கட்சியில காமராஜர் ஆட்சி வேணும்னு கேட்டிருக்காங்க நாங்கதான் கேக்குறோம் சாமி கூட நல்ல கட்சி எத்தனையோ முதலமைச்சர் நமைப்பதான் கண்டாங்க அந்த முதலமைச்சர் பேரை சொல்லி அந்த முதலமைச்சர் ஆட்சி வேணும்னு யாராவது கேட்ட காலம் இன்னும் காமராஜர் ஆட்சிய மிக மிக நேர்மையான ஆட்சி

மருத்துவர் ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் நம்ம ஒரு சமுதாயத்தை பத்தி அவதூறாக அந்த பொருட்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று முதல் முதல் குரல் கொடுத்து போராட்டம் நடத்தி அதன் பிறகு கல்வித்துறை அமைச்சர் பல்லம் ராஜன் சந்திச்சு உடனடியாக அவரை சொன்ன எடுக்கலன்னா கடுமையான விளையாண் சந்தித்து கூட வேலை அதன் பிறகு மூன்று மாதங்களுக்கு பிறகு எங்களுடைய வழக்கறிஞர் பாலு வைத்து சென்ற உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம் வழக்கு போட்ட பிறகுதான் அந்த வாசகத்தை நீக்கினார்கள் பாடத்திட்டத்தை மருத்துவர் அஜா அவர்கள் சமூக நீதிக்காக நான் சொல்ல உண்மையான வரலாறு உழைப்பால் உயர்ந்தவர்கள் அதன் பிறகு இருபது சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மால் ஹைப்பர் சூப்பர் மார்க் ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் எல்லாம் வந்த அப்போ முதல் முதலில் போராடியது தான் யாரும்

மாநில போய் கடன் கொடுப்பானா யாராவது இல்ல நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி வச்சுக்க நான் அடுத்த வாரம் தர இதுதான் வேணும் இதுதான் வளர்ச்சி இந்த மாள் அந்த மாள் சென்னையோட சமீபத்தில் நான் போயிருந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாத்தி கிளம்பாக்கத்தில் மாத்திட்டாங்க இப்போ அங்க இருக்கிறது வந்து மாநகர் பேருந்து நிலையம் அது ஒரு ஆறு ஏக்கர் தான் வீதி கிட்ட ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது ஏக்கர் இருக்கு அது கூடுதலா இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் சேர்த்து நாற்பது ஐம்பது ஏக்கர்ல அங்க ஒரு பொது பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்று என்னோட கோரிக்கை வைத்திருக்கிறேன் பப்ளிக் கிரீன் பப்ளிக் பார்க் ஐம்பது ஏக்கர் அமையங்கள் இருக்கல ஆனா அரசாங்கம் ஏதோ திட்டம் வச்சிருக்க லூலு மால் எங்களுக்கு எந்த மாலும் வேணும் எங்களுக்கு வேண்டியது பசுமை இடம் அங்கே லட்சக்கணக்கான மக்கள் நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் அங்க வந்து நடக்கிறதோ உடற்பயிற்சி சும்மா வந்து உட்காந்து இப்ப இருக்கின்ற காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் பொல்யூஷன் இதெல்லாம் அது அவசியமானது அதெல்லாம் அதனால போகுது இந்த மாதிரி இதெல்லாம் பணக்காரங்க போறதெல்லாம்

அதற்கு நேரம் வந்திருக்கிறது தயாராக நாம் எல்லாம் ஒன்றிணையவும் உண்மையான வளர்ச்சி நான் அதை உண்மையான வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திக் கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி மரியாதை நன்றியோடு அமர்ந்து